Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சிரிப்பில் மறைந்திருக்கும் வழிகளை நான் அறிவேன் கண்மணி. இப்பொழுது உன்னுடைய மனதில் நீ எத்தனை பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. யாரையும் குறை சொல்ல நான் விரும்பவில்லை. என்னுடைய இளமைக்கு என் விதியே காரணம், என்னுடைய கர்ம வினைகளே காரணம். இதற்கு மேல் என்னால் முடியாது அம்மா என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருப்பது எனக்கு நன்றாக கேட்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னிடம் சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை இடைவிடாது முழுமையாக கேள். இப்பொழுது உன்னுடைய பிரச்சனைதான் என்ன? ஆறுதலும் வேண்டாம், பாசமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இதில் எதுவுமே உண்மையல்ல. பார்த்து பார்த்து மனம் நொந்து நொந்து மனப்பாறையாக மாறிவிட்டது. தனிமையில் இருக்கவே நான் விரும்புகின்றேன் என்றுதானே மனதிற்குள் மருகிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, எத்தனை முறை உன்னிடம் நான் கூறினாலும் ஒரு உண்மையை நீ உணரவும் ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கின்றாய். என்னவென்று தெரியுமா? இந்த உலகில் யாரும் யாருக்கும் சொந்தமில்லை. எதுவுமே இங்கு நிரந்தரமும் இல்லை. தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி, பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகள், ஏன் இன்றும் பிரியாத நண்பர்களாக இருந்தாலுமே சரி, யாரும் இங்கு யாருக்கும் சொந்தமில்லை. எல்லோரும் அவரவருக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யவே வருகிறார்கள். அவரவர்களின் கடமை முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதே அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டளையாக இருக்கும். இதனை நீ ஏற்றுக்கொள்ள சற்று கடினமாக இருந்தாலுமே இதுதான் உண்மை. ஆனால் உனக்கு என்று படைக்கப்பட்ட, உனக்காக விதிக்கப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது. அது என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. அது இன்றும் உன்னுடைய நிழலாக உன் கூடவே இருக்கும். என்ன அம்மா, இங்கு யாரும் யாருக்கும் சொந்தமில்லை, எதுவும் நிரந்தரமில்லை என்று கூறுகிறீர்கள். இப்பொழுது நீங்களே உனக்கான ஒரு உறவு இருக்கிறது என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிறாயா என் தங்கமே? ஆம் கண்மணி, உனக்காக ஒரு உறவு உன்னுடன் தான் இருக்கிறது. யாரென்று உனக்கு தெரியுமா? உனக்கு உறவு நீ மட்டும்தான். உன்னையே நீ நேசிக்க பழகு, வாழ்க்கை இனிமையாகும். ஒன்றை மட்டும் கூறுகிறேன், நினைவில் நிறுத்திக்கொள்.
அன்பை யாரிடமும் கேட்டு வாங்காதே, அது நிலைக்காது. அக்கறையை சொல்லி பெறாதே, காதலை பிச்சை எடுக்காதே. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் நீ என்றும் ஒரு நொடி கூட இருக்காதே. திமிர்கொள், தனிமையில் நிறைந்து திறமையை செதுக்கு, தன் நம்பிக்கையை பன்மடங்காக வளர்த்துக்கொள். என் தங்கமே, இந்த உலகில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றுவது நிற்காது. உன்னுடைய விதி உள்ளவரை உன்னுடைய பயணம் தொடர்ந்துதான் ஆகும். மரணம் வரை கூட வருபவர்கள் யாரும் இல்லை இந்த உலகில். உனக்கு நீ மட்டும்தான் உறவு. புரிந்து நடந்து கொள். உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து வா என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு காத்திரு. எப்போதும் உனக்கு துணையாக உன் அன்னை உன் கூடவே உனக்கு நிழலாக வருவேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. இன்றைய நாளில் ஒரு இனிப்பான செய்தியை உன்னிடம் கூற வந்துள்ளேன். நீ பயந்து கொண்டே இருந்தாயல்லவா, இது சரியாக நடக்குமா, நான் நினைத்தபடியே நடந்து முடியுமா என்று மனதில் போட்டு குழம்பிக் கொண்டிருந்தாயல்லவா? இதோ உன்னுடைய விருப்பப்படியே எல்லாம் நடந்து முடிய போகிறது. இந்த இனிப்பான செய்தியை உனக்காகவே நான் கொண்டு வந்துள்ளேன் தங்கமே. இந்த ஆசைகளை பெற்றுக்கொண்டே இந்த நாளையும் துவங்கு. என் தங்கமே, வாழ்க்கையில் போராடும் குணத்தை பெற்று தீர்க்கமாக நீ வாழ நினைக்கும் என் பிள்ளை நீ. மனம் உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனம் என்பது நான் வசிக்கும் கோவில். அந்த கோவிலில் என்னுடைய மனமது இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது. என்னை காண வந்த என்னுடைய பிள்ளையான உனக்கு நிறைய நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. எதற்கு தெரியுமா தங்கமே? நீ இன்னும் வளரவே இல்லை. மனதளவில் நீ இன்னும் சிறு பிள்ளையாகத்தானே இருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கான பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் இருக்கிறது. என் தங்கமே, ஏனென்றால் அது ஒரு தாயாக எனது கடமையாகும். உன்னுடைய மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழுந்தது. அது ஏனென்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன் கேள். என் தங்கமே, என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் தெளிவாக இருக்கத்தான் வேண்டும். அதற்காகத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன்னுடைய மனதில் எழுந்த அத்தனை எண்ணங்களையும் நான் அமைதியாக்க வேண்டியுள்ளது. என் தங்கமே, நீ இப்பொழுது உன்னுடைய துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடத்திலும் உன்னுடைய மனதிலும் உன்னுள்ளும் எழ ஆரம்பிக்கும். இத்தகைய தருணத்தில்தான் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை ஆட்டி படைக்கிறது. என் தங்கமே, இது மாதிரியான துன்பங்கள் நிறைந்த காலத்தில் நீ மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு மாயையும் உன்னை ஆட்கொள்ள முடியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும் காலம்தான். ஆனால் இந்த வாழ்க்கையை மேடு பள்ளம் இல்லாத இடமென்று ஒன்றுமே கிடையாது. என் தங்கமே, அதுதான் உன்னை யாரென்று உனக்கு உன்னையே அறிமுகப்படுத்தும். இங்கே எல்லா மரங்களும் சிறியதாக இருப்பதும் இல்லை, பெரியதாக இருப்பதும் இல்லை. சிறியதாய் இருக்கும் மரங்கள் பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம். ஒரு நாள் நான் இப்படித்தான் வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரியதாக. அதே போல வளர்ந்து கொண்டிருக்கும் சிறிய சிறிய மரங்களை பெரிய மரங்கள் கவனித்து கொள்ளுமாம். நம்மால் முடிந்த அளவிற்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறே செய்யுமாம். அதே போலவே அந்த மரங்கள் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை அதுவும் செய்யும். அவ்வாறே ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து கொண்டு நாளடைவிலேயே அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறிவிடும். இங்கே முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம், இது போதாது, வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் நந்தவனம் அங்கே தோன்றி இருக்க முடியாது. அது தரத்தை பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மன நிறைவு பெற்று அடுத்தடுத்து சிறிய சிறிய மரங்கள் வளரவும் உதவி செய்தது. அவற்றைப் போலவே தான் மனிதனும் எண்ணினான் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறிவிடும். நீ உன்னுடைய மனதிற்கு நன்றாகத்தான் வாழ்வாய். ஏனென்றால் நீயும் அந்த மரத்தை போலத்தான். நீ ஒரு பக்கம் வளர வேண்டி இருந்தாலுமே கூட மற்றவருக்கு உதவி புரியும் குணமும் நிறைவாய் உனக்கு இருக்கிறது. என் தங்கமே, அதனால் தான் கூறுகிறேன், நீ நன்றாக வாழுவாய். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றென்றும் உண்டு. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றை பற்றியும் என்னிடம் நீ வந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை தங்கமே. ஏனென்றால் நடந்த எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருப்பவள் நான் அல்லவா?
இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு நடக்காதா என்ற யோசனைகளை பிறரிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்காதே. என் தங்கமே, நடக்க வேண்டுமா நடக்கக்கூடாதா என்று முடிவெடுப்பவள் நான். நானே இங்கு சர்வாதிகாரி. சகலமும் என்னுள் அடங்கியே இருக்கும். என் தங்கமே, இந்த அன்னையை அம்மாவாக பெற்ற நீ எதற்காக கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? நானே உன் அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளராக இருதயத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த உலகில் கண் அசையும் அசைவற்ற சர்வ ஜீவராசிகளையும் நானே அரவணைக்கின்றேன். இந்த பிரபஞ்சம் என்னும் தோட்டத்தை நானே கட்டுப்படுத்துபவள், ஆட்டுவிப்பவள். எல்லா வர்க்கங்களின் மூலமாகத்தான் நானே எல்லா உணர்ச்சிகளையும் ஊந்துபவள். நானே இங்கு சர்வாதிகாரி. ஒரு முறை நடக்கும் என்று நான் வாக்களித்து விட்டால் அது சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். இது நடக்க தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டால் அது நடக்காது. என் தங்கமே, ஏனென்றால் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நானே இங்கு சர்வாதிகாரி. இப்பொழுது உன்னுடைய மனதில் ஓடும் எண்ண ஓட்டங்களை நான் அறிந்தே இருக்கின்றேன். என் தங்கமே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். பழி வாங்குதலால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை குழந்தையே, அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி கிடையாது. உன்னுடைய பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் வடிவங்களில் நீயும் ஒன்றாய் மாறுகின்றாய். என் தங்கமே, அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் விழுந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் விழுந்துவிடும். அது உன்னுடைய நிம்மதியின் கதவை மூடியும் விடும். அந்த கதவிற்குள் சிக்கிக்கொண்டு விடாதே செல்லமே. நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த அறிவுரை உன்னுடைய ஆன்மாவிற்கல்ல, மாயை நிறைந்த உன்னுடைய மனதிற்கு மட்டுமே. அதனால் உனக்கு அரணாய் என்னை இருப்பவர்கள் உன்னை நெருங்காமல் நானே பார்த்து கொள்ளுவேன். உன்னுடைய மனதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவள் நான் இருந்தும் உன்னை விடுவிக்க நானும் உன்னுடைய மாயைகளுடன் போராடி கொண்டிருக்கின்றேன் தங்கமே. அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க, உன்னை காப்பாற்ற அத்தனை ரூபங்களையும் எடுத்தே தீருவேன் தங்கமே. உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் என எல்லாவற்றிலிருந்தும் உன்னை நான் விடுதலை செய்வேன். என் தங்கமே, உன்னுடைய மனதை காயப்படுத்தும் உன் மனதிற்கு எந்த நிலைமை என்றால் வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? என் தங்கமே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழிவாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. தங்கமே, இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் நான் கூறுகின்றேன். அவர்களைப் போல் நீயும் இருந்தால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நீ என்னுடைய பிள்ளை. உனக்கு என்ன நேர்ந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் பிரார்த்தனையையும் நம்பிக்கையையும் கைவிட்டு விடாதே தங்கமே. அதுவே உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கை கொடுக்கும். என் தங்கமே, உன் அன்னையாகிய நானே உன் கூடவே நின்று அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நான் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi. ஓம் Adhiparashakthi.